இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து அன்பான மக்களுக்கு ஒரு காலம் கருதிய ஒரு செய்தியை விடுக்கின்ற ஒரு கடமை பொறுப்பு எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதை பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக அசிங்கமான வழியிலே சீரழித்து கொண்டிருக்கிறது. இந்த மண், இந்த தாயகம் ஒரு ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளம் குருத்துக்களை உருவாக்கி நின்ற மண் இது. இன்றைக்கும் நாங்கள் வணங்கி போற்றுகின்ற அந்த மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய தனிமனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் தான் இன்றைக்கும் அவர்களை முன்மாதிரிகளாக, தெய்வங்களாக போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கிறது. அந்த ஒரு சூழலிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய சமூகம் வெகு தூரம் தொலைந்து வந்திருக்கிறது. இந்த சமயத்திலே தயவு செய்து பல்கலைக்கழகத்திலே ஆரம்பித்திருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை, மதுபாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான, ஒடுக்குவதற்கான, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்களால் இயன்றளவிலே
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்குள்ளே இடம்பெறுகின்ற இந்த மது பாவனை, குறிப்பாக இந்த போதைப் பொருள் பாவனை என்பது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்குள்ளே தீவிரம் அடைந்திருக்கின்றது. இந்த விடயத்தினால் மாணவர்கள் மாத்திரமல்லாமல் அந்த சமூகமே குட்டிச்சுவராக போகின்றது, சீரழிந்து போக போகின்ற என்ற செய்திதான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, ஏன் இது வெளிச்சத்துக்கு வந்து என்று பார்க்கின்ற போது, யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக இருக்கின்ற பேராசிரியர் ரகுராம் அவர்கள் திடீரென பதவி விலகி இருந்தார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, போதைப் பொருள் பாவனை இங்கே அதிகரித்திருக்கின்றது. போதையை கட்டுப்படுத்துவதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் இந்த யாழ் பல்கலைக்கழக பேரவையானது சில மாணவர்கள் போதைப் பொருளை பாவித்த மாணவர்களை உள்ளே எடுப்பதற்கு சில வழிகளை செய்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்துத்தான் இந்த விடயத்தில் இருந்தவர் பின்வாங்கியிருந்தார். காரணம், இவர்களை உள்ளே எடுத்தால் நிச்சயமாக அடுத்த அடுத்தடுத்து வரப்போகின்ற மாணவர்களுக்கும் இது ஒரு முன்மாதிரியாக போகும். அதோடு இந்த போதைப் பொருளை பாவித்து விட்டு அவர்கள் சாதாரணமாக உள்ளே வந்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து அமைந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினமும் அவர் ஒரு காணொலி பதிவு ஒன்றை விடுத்திருக்கின்றார். பேராசிரியர் ரகுராம் ஆசிரியர் பேராசிரியர் அவர்கள் ஒரு காணொலி பதிவு ஒன்றை விடுத்திருக்கின்றார், உருக்கமான காணொலி பதிவு. எனவே அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற விடயமானது, யாழ் பல்கலைக்கழகமானது இன்று போதைப் பொருள் பாவனையினால் சின்னாபின்னமாகி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இந்த போதைப் பொருள் பாவனையின் காரணமாக கட்டி பாதுகாக்கப்பட்டு வந்த இந்த யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரானது இப்போது கெட்டு போகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. அதிலும் எங்களுடைய தேசியம் சார்ந்த தமிழ் தேசிய பரப்பிலே யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பங்கு என்பது மிக மிக காத்திரமான ஒரு பங்கு இருக்கின்றது. இந்த யாழ் பல்கலைக்கழகம் என்றால் இன்றும் மக்கள் மத்தியிலே அந்த அளவுக்கு ஒரு உயர்வான இடத்திலே மக்கள் வைத்திருக்கின்றார்களா, பல்கலைக்கழக பொடிகளா, அவர்கள் சொன்னால் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையிலே மக்கள் நினைக்கின்ற அளவுக்கு அந்த அளவிற்கு அந்த காலத்திலிருந்து விடுதலை போராட்டத்தோடு சம்பந்தப்பட்டு தமிழர்களுடைய பலதரப்பட்ட தமிழ் தேசிய செயற்பாடுகளோடு சம்பந்தப்பட்டு இந்த யாழ் பல்கலைக்கழகமானது இன்று வரையிலே தங்களுடைய பெயரை கட்டி காத்து வருகின்ற போது தற்போது இருக்கின்ற ஒரு சில மாணவர்களுடைய செயற்பாடுகளினால் இப்போது இந்த பல்கலைக்கழகத்திற்கு ஒரு இழுக்கு நிலை ஏற்படுகின்ற தன்மை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதைத்தான் காணொலி பதிவாக இப்போது பேராசிரியராக இருக்கின்ற முன்னாள் கலை பீடாதிபதியாகவும் இருந்த இந்த ரகுராம் ஆசிரியர் அவர்கள், ரகுராம் பேராசிரியர் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவர் உண்மையிலே ஒரு உருக்கமான பதிவாக இதை இட்டிருக்கின்றார். அத்தனை பேரும் இதற்காக ஒன்று ஒன்று திரள வேண்டும், இதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பது. எனவே இந்த யாழ் பல்கலைக்கழகத்திலே அவர் சொல்வது மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் கேள்விப்பட்ட ஒரு விடயம், பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற மாணவர்களையோ அல்லது படித்துவிட்டு வெளியே வந்த மாணவர்களையோ கேட்கின்ற போது பல்கலைக்கழகத்திற்குள்ளே இப்போது இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுடைய பாவனை தான் அதிகரித்து விட்டதாம். அது மாத்திரமல்லாமல் சாதாரணமாக போயிலே பாயிலே போட்டுக்கொண்டு பல்கலைக்கழகத்திற்குள்ளே நடமாடுகின்ற கலாச்சாரம் எல்லாம் அதி தீவிரமாக வந்திருக்கின்றது. எனவே இது தெரிந்து அல்லது வேண்டுமென்றே தான் எங்களுக்குள்ளே புகுத்தப்படுகின்றதா என்ற ஒரு நிலை இப்போது கேள்வியாக நாங்கள் கேட்க வேண்டியிருக்கின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது தியாக தீபம் திலீபன் அண்ணாவுக்கு நினைவு தூவி நினைவஞ்சலி செலுத்துவதற்காக கொடியை கட்டிவிட்டு சாப்பிடுவதற்கு வீட்டை வந்துவிட்டு திரும்பி பல்கலைக்கழகம் போகின்ற போது அதை கழட்டி எறிந்த இப்போது இருக்கின்ற இப்போது இருக்கின்ற இந்த வேன் துணைவேந்தர், எனவே அப்படியானவர்கள் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அங்கே இருந்த தமிழர்களுடைய உணர்வுகளோடு விளையாடி இருந்தார். குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றம் அல்லது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்களுக்காக பல்கலைக்கழகத்திற்குள்ளே கட்டப்பட்டிருந்த அந்த நினைவு தூவியை இடித்தொழித்த செயலை எல்லாம் செய்திருந்தவர்களுக்கு இப்போது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை கெடுப்பதற்காக அல்லது பெயரை இப்போது கொச்சைப்படுத்துவதற்காக இடம்பெறுகின்ற இந்த திணிப்புகளை கட்டுப்படுத்த தெரியாதா என்ற அடிப்படையிலே தான் கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கின்றது. அதோடு யாழ் பல்கலைக்கழகத்திற்குள்ளே யாரும் தும்மினால் கூட சிஐடிக்கு தெரியப்படுத்துகின்ற இப்போதைய இந்த அந்த அதிகாரிகள் இருக்கின்ற இடத்திலே இந்த போதைப் பொருள் உள்ளே வருகின்றது தெரியாமலா இருக்கின்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்ப தோன்றுகின்றது. எனவே அந்த அளவிற்கு ஒரு உருக்கமான பதிவை தான் இப்போது பேராசிரியர் ரகுராம் அவர்கள் விட்டிருக்கின்றார். எனவே ஒவ்வொருவரும் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இந்த செயல் அல்லது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பெயர் என்பது அந்த அளவுக்கு தமிழ் மக்களுடைய உணர்வுகளோடு ஒட்டி உறவாடுகின்ற விடயமாக இருக்கிறது. இன்றும் தமிழ் தேசிய பகுதி அல்லது தமிழ் தேசிய போராட்டத்திற்கு எத்தனையோ பேர் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். தமிழ் தேசிய போராட்டத்திற்காக எத்தனையோ பேர் களத்திற்கு வந்தவர்கள் இந்த யாழ் பல்கலைக்கழகத்திலே தான். ஏன் இப்போது கூட ஒரு சில அரசியல் கட்சிக்குள்ளே இருக்கின்றார்கள் பலர் இந்த யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து தேசிய உணர்வோடு வெளியே வந்தவர்கள். பொங்கு தமிழ் என்ற ஒரு நிகழ்வு கூட உருவாக்கப்பட்டது. இப்போதும் அதனுடைய ஆசிரியர் இருக்கின்றார், அதாவது ஆசிரியர் சிதம்பரநாதன் அவர்கள் இருக்கின்றார். இந்த பல்கலைக்கழகத்தில் இருந்துதான் அந்த பொங்கு தமிழ் கூட மக்கள் மத்தியிலே பொங்கு தமிழாக பரவி வந்தது. எனவே அப்படியான மிக பெரும் அல்லது மிக பெரும் தமிழுக்கு தொண்டாற்றிய இந்த பல்கலைக்கழகத்திற்குள்ளே இப்போது இந்த போதைப் பொருள் பாவனை, கஞ்சா போன்ற பொருட்களுடைய பாவனை என்பது பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை நாசமாக்க இப்போது இப்போது தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இது வேண்டுமென்றே திணிக்கப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வி எழுப்ப தோன்றுகிறது. காரணம், எங்களுடைய தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே வேண்டுமென்றுதான் இந்த போதைப் பொருள் பாவனை திணிக்கப்படுவது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். தெரிந்தேதான் இது உள்ளே வருகின்றது. இன்று பாடசாலை மட்டங்களுக்குள்ளே புகுந்திருக்கின்றது. இந்த வாழ்வட்டு கலாச்சாரம் எல்லாம் வேண்டுமென்றே தான் தூண்டிவிடப்படுகின்றது என்ற அடிப்படையிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் அது இப்போது பல்கலைக்கழக சமூகத்தையும் பல்கலைக்கழக சமூகம் தேசிய ரீதியாக அல்லது தமிழ் தேசிய பரப்பிலே சிந்திக்கின்றார்கள், எனவே அவற்றையும் கொச்சைப்படுத்த வேண்டும் என்று நடந்து கொள்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணப்பாட்டை பலர் மத்தியிலும் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த விடயம் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். அதாவது ஒரு ஒரு பேராசிரியர், அதோடு கலைப்பீடாதிபதியாக இருந்தவர் இந்த விடயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளியேறுகின்றார் என்றால் அவர் இதை எந்த அளவிற்கு உணர்ந்திருக்கின்றார் பல்கலைக்கழகத்திற்குள்ளே இருந்து என்பது தெரியும். அதுவும் இந்த பேராசிரியர் ரகுராம் அவர்களை பற்றி சொல்ல போனால் எங்களுடைய தமிழ் தமிழ் தேசிய பரப்புக்கு எத்தனையோ தொண்டாற்றி வருகின்றார். இன்றும் எத்தனையோ மாணவர்களை தன்னுடைய உந்துதலால் மேலே தள்ளிவிட்டு இன்றும் ஒரு வழிநடத்துனராக நடந்து கொண்டிருக்கின்றார். இன்றும் யாழ் பல்கலைக்கழகத்திற்குள்ளே இருக்கின்றவர்களே தமிழ் உணர்வு, தமிழ் தேசிய பரப்பிலே சிந்திக்கக்கூடிய ஒரு பேராசிரியர்களே மிக முக்கியமானவராக இருப்பவர் தான் இந்த பேராசிரியர் ரகுராம் அவர்கள். எனவே இப்படியான விடயங்களை அவர் எந்த அளவுக்கு உணர்ந்து எந்த அளவுக்கு மனவேதனைப்பட்டிருக்கின்றார் என்பது அவருடைய அந்த குரல் பதிவிலே தெரிகின்றது. அந்த அளவுக்கு யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை சிதைப்பதற்கு சில நாடகம் ஆடப்படுகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது தன் கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே ஒழுக்காற்று அதிகாரிகள் இருக்கின்றார்கள், பல அதிகாரிகள் இதை கண்காணிப்பதற்கென்றே இருக்கின்றார்கள் யாழ் பல்கலைக்கழகத்திற்குள்ளே. எனவே அப்படியானவர்களால் இதை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்றதா? ஒரு ஒருவரை பார்த்து பகடியை பகடிவதை பண்ணுகின்றார்கள் என்று ஒருவரை பிடித்து வெளியே விட தெரிகின்றது. போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியாமல் அவர்கள் திணறுகின்றார்களா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்ப தோன்றுகின்றது. எல்லோருமே மது, பலர் மது பாவனை செய்பவர்கள் தான், இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அதை உங்களுடைய வீட்டோடு வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது அந்த அந்த இடங்களிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதை விடுத்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பெயரை கொச்சைப்படுத்த நினைக்காதீர்கள். அந்த இடத்துக்குள்ளே எங்களுடைய தமிழ் தேசிய உணர்வு ரீதியான எத்தனையோ தமிழர்களுடைய உணர்வோடு சேர்ந்த எத்தனையோ விடயங்கள் உள்ளே இன்றும் புதைந்து போய் கிடக்கின்றது. எனவே யாரும் இதை மறந்து விடாதீர்கள் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது இந்த விடயம்தான் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு காரணம் இப்போது பேராசிரியர் ரகுராம் அவர்களுடைய இந்த குரல் பதிவும் ஒரு மிக மிக உருக்கமான குரல் பதிவாக இப்போது மக்களிடமும் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான சமூக ஆர்வலர்களிடமும் அவர் தெரிவித்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இது கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். இது சார்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே இந்த யாழ் பல்கலைக்கழக பேரவையோ சரி, யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரோ சரி, இது சார்ந்து உடனடி நடவடிக்கை எடுப்பார் என்பதை நம்புகின்றோம். அல்லது இதை அவர் கவனக்குறைவாக விட்டால் இது எங்கோ கொண்டே இந்த விடயத்தை விடும். அதாவது இன்று தேசிய உணர்வு இல்லாமல் தான் எங்களுடைய இளைஞர்கள் இன்று சுத்தி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நிலைமை யாழ் பல்கலைக்கழகத்திற்குள்ளும் வந்துவிடும். குறிப்பாக இன்று இந்த தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மிக முக்கியமான பங்கை வகித்துக் கொண்டிருக்கின்றது இந்த யாழ் பல்கலைக்கழகம். அதற்குள்ளும் போதையை புகுத்தி அதை சிதைத்து விட வேண்டும் என்று சிலருடைய சதியாகவும் இருக்கலாம். எனவே இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடையதும் எல்லோருடையதுமான கோரிக்கையாக இருக்கின்றது.
அன்பான மக்களுக்கு ஒரு காலம் கருதிய ஒரு செய்தியை விடுக்கின்ற ஒரு கடமை பொறுப்பு எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதை பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக இன்றைய பொழுதுகளில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதை பாவனைக்கு எதிரான அந்த போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகிறேன். போதை பாவனை இன்று எங்கள் மக்களை எல்லா விதத்திலும் பாதித்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் இவை யாவற்றிலும் இன்றைக்கு ஊடுருவி போயிருக்கின்ற இந்த போதை பாவனை எங்களுடைய சக்தி மிகுந்த இளம் சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது. மதுவாக, போதைப் பொருட்களாக பல்வேறு வடிவங்களில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாவனை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் சமூகத்தை மிக அசிங்கமான வழியிலே சீரழித்து கொண்டிருக்கிறது. இந்த பாவனையை ஊக்கப்படுத்துகின்ற முயற்சிகளுக்கு அப்பாலே இந்த பாவனையை எதிர்த்து நிற்கின்ற ஒரு பெரிய கடமை பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நான் கருதுகின்றேன். குறிப்பாக இன்றைக்கு இளைய சமுதாயத்தின் மத்தியில் ஒரு தீவிர போக்காக இந்த போதை பாவனை இடம்பெற்று வருகிறது.
பல சக்தி மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய, இந்த உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த போதை பாவனைக்கு ஆளாகி வருகிறார்கள். பாடசாலைகள் இந்த போதை பாவனையை தடுத்து நிறுத்த முடியாமல் திகைத்து நிற்கின்றன. ஆசிரியர்கள் இந்த போதை பாவனையிலிருந்து மாணவர்களை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகள் தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எப்படி இந்த போதை பாவனையிலிருந்து காப்பது என திகைத்து நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த மண், இந்த தாயகம் ஒரு ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளம் குருத்துக்களை உருவாக்கி நின்ற மண் இது. இன்றைக்கும் நாங்கள் வணங்கி போற்றுகின்ற அந்த மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய தனிமனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் தான் இன்றைக்கும் அவர்களை முன்மாதிரிகளாக, தெய்வங்களாக போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கிறார். அந்த ஒரு சூழலிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய சமூகம் வெகு தூரம் தொலைந்து வந்திருக்கிறார். இந்த சமயத்திலே தயவு செய்து பல்கலைக்கழகத்திலே ஆரம்பித்திருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை, மதுபாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான, ஒடுக்குவதற்கான, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்களால் இயன்றளவிலே தனியாட்களாக, குழுக்களாக, சமூக நிறுவனங்களாக நீங்கள் இந்த விடயத்தை, இந்த கால பொருத்தம் கருதிய விடயத்தை சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது நாங்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வை, மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த செயற்பாடுதான் எங்களை சுதந்திர சிந்தனையாளர்களாக, சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, எங்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அது வழி தரும். என்னுடைய இந்த வேண்டுகோளை தயவு செய்து செவிமடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக உருவாக்க, எங்களுடைய சமூகத்தை ஒரு முன்மாதிரியான சமூகமாக உருவாக்க திட சங்கற்பம் பூணுவோமாக.